உண்மை என்று ஒரு சொல்லு கூட அவர் வாயிலிருந்து வரதில்லை. அத்தனையும் பொய், பொய் பரப்புரை, உண்மையே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய கூட்டணியில அங்க வைக்கின்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் தேசத்திற்கு நன்மை செய்ய வேண்டும், தேச பற்றுள்ளவர்கள், இந்த நாடு வளர வேண்டும், நாட்டுக்கின்ற மக்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி நம்முடைய வெற்றி கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் நாட்டு மக்கள் ஏற்றம் பெறுவதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி. இன்றைய தினம் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு சுமூகமான இணக்கமான உறவு இருந்தால்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகளை கொடுக்க முடியும். நூறு ஆண்டு காலம் நிறைவேற்ற முடியாத திட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியது. தனியார் மருத்துவமனையில எப்படி நவீன மருத்துவ கருவி இருக்குதோ அதை விட பன்மடங்கு நவீன மருத்துவ கருவி இங்கே கொடுத்து நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு தரமான நம்ம சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். மிகுந்த சுமைக்கு ஆளாகிறாங்க. அப்படிப்பட்ட சுமையை அவர்களிருந்து இறக்குவதற்கு அம்மாவுடைய அரசாங்கம் எல்லா அரிசி குடும்ப எல்லாருக்கும் வாஷிங் மிஷின் வழங்கப்படும்.